சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும்.
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என்
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். SathiyaVethamTV என்று அழைக்கப்படுகிற என்னுடைய யூடியூப் சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த யூடியூப் சேனலானது ஆசீர்வாதமா இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக நான் நம்புகிறேன்.
கோதுமை மணியாய் மடிந்து என்னை வெண்ணிற அப்பமாய் தந்தீர். என் உடல் உன்னுடலாகிடவே, உன்னுடலாய் நான் மாறிடவே மகிழ்வுடன்.
சரி, என்ன மணி, போன வாரம் போயிருந்தியா சர்ச்சுக்கு?
போயிருந்தேனா, திருவிருந்து வாரா. சரி, நம்மளுக்கு வர நேரம் இல்லை, டக்குன்னு போனோமா, திருவிருந்து எடுத்தோமா, அதோட நான் போய் ஆண்டவரை பத்தி மக்களுக்கு சொல்றதுக்கு போயிட்டேனா.
ம், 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 ம். அப்ப திருவிருந்துன்றது உனக்கு என்னன்னு தெரியாம நீ போய் எடுத்துட்டு இருக்க.
என்னன்னா, திருவிருந்துன்றது ஆண்டவர் நமக்காக சிலுவையில மரித்தார்.
ம்.
அவரை நினைவு கூறும்படிதான் நம்ம திருவிருந்து எடுக்கிறோம்.
ம்.
நான் நேரா போனேன், எனக்கு நேரம் இல்லை, டக்குன்னு போய் திருவிருந்து பாஸ்டர் கொடுத்தாரு, எடுத்துக்கினேன்.
ம், ம். ம்.
நேரா போய் நான் ஆண்டவரை பத்தி சொல்றதுக்கு போயிட்டேனா.
ம். இல்ல மணி, நான் உன்னை தெரியாம ஒரு விஷயம் கேட்கறேன். ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னா நீ எப்படிலாம் வந்து ட்ரெஸ் பண்ணின்னு எப்படிலாம் போற? சாதாரணமா போயிடுவியா?
நான் திருமணத்துக்கு போகும்போது நல்ல ஒரு விலை உயர்ந்த வஸ்திரத்தை போட்டுன்னு நல்லா போவேனா.
ம். சரி, இப்போ வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது நீ இந்த அளவுக்கு ஆயத்தமா போற. ஒரு ஆண்டவருடைய பந்தி எடுக்கும்போது நீ எந்த ஒரு ஆயத்தமே இல்லாம போயிருக்கிறே, எப்படி மணி இது?
இது நம்மளுக்கு நேரம் இல்லைண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சபையில 2 மாசம் 3 மாசம் கூட திருவிருந்து எடுக்காம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா நான் பாருங்க கரெக்டா போய் மாசம் மாசம் எடுத்துடுறேன்.
ம். ம், ம்.
இதெல்லாம் கடவுள் பாக்குறாருண்ணா.
அதாவது மணி, இப்போ திருவிருந்து என்பது நீ மாசம் மாசம் கரெக்டா எடுத்துடுற, அதாவது நான் என்னுடைய கடமை நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. முதல்ல வந்து இந்த திருவிருந்து எதுக்காக, நம்ம யாரை நினைவு கூறும்படி இதை நம்ம செய்யறோம், இந்த திருவிருந்து எடுக்கும்போது எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்றத பத்தி நீ நல்ல ஒரு தெளிவான புரிதல் இல்லாம நீ எடுக்கக்கூடாது.
என்ன சொல்றீங்க? சரிண்ணா, திருவிருந்து எப்படி எடுக்கணும் எனக்கு நீங்க தெளிவா சொல்லுங்கண்ணா, நான் அதை ஏத்துக்கிறேன்.
இப்போ திருவிருந்து எடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் புதிய ஏற்பாட்டுல 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல 23ல இருந்து 34 வரைக்கும் வாசிப்பாங்க.
ஆமாண்ணா, எங்க சபையில வந்து பாஸ்டர் சொல்லுவாரு இந்த அதிகாரத்தை, சபையில இருக்கிற மூப்பர் எடுத்து வாசிப்பாருண்ணா.
ம். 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 ஆனா அந்த வசனங்களை சொல்லப்பட்ட மாதிரி நாம இது வரைக்கும் அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணியிருக்குமா?
இல்லைண்ணா, ஆனா அந்த வசனம்லாம் மனசுல அப்படியே பதிஞ்சிச்சுண்ணா.
ஆமா மணி, அது ஒவ்வொரு மாசமும் நம்ம சொல்றதால உனக்கு அந்த வசனம் எல்லாம் மனப்பாடம் ஆயிருக்கும். ஆனா அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அதைப்படி நம்ம நடந்திருக்கிறோமா?
அண்ணா நீங்க சொல்லும் போது நான் ரொம்ப யோசிக்கிறேண்ணா. சரிண்ணா, நீங்க திருவிருந்து குறித்து எனக்கு நீங்க சொல்லுங்கண்ணா, நான் அதை கடைபிடிக்கிறேன் இனிமேட்டுக்கு.
புதிய ஏற்பாட்டுல 1 கொரிந்தியர் இதுல 11ஆம் அதிகாரத்துல 23ல இருந்து 34 வரைக்கும் வாசியம் சொல்றேன்.
சரிண்ணா, நான் படிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
ம்
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசி, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இது செய்யுங்கள் என்றார்.
ம் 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 நிறுத்துமணி. இப்போ இந்த இடத்துல படிச்ச என்ன சொல்லிருக்க? இது என்னுடைய சரீரமா இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்றாரு.
ஆமாண்ணா,
அப்ப இந்த அப்பன்றது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண பிரெட் கிடையாது மணி, ஆண்டவருடைய சரீரம். என்னது?
ஆண்டவருடைய சரீரம்.
ஆண்டவருடைய சரீரம். அந்த சரீரத்தை நீ புசிக்கும் பொழுது யாரை நினைவு கூறணும்?
இயேசு கிறிஸ்து நமக்காக எப்படிலாம் சிலுவையில துன்பப்படுத்தப்பட்டாரு, அவர் எப்படிலாம் அடித்தார்கள் என்பதை நான் நினைவு கூறணும்ண்ணா.
ம் ம் சரி, அடுத்த வசனத்தை வாசிமணி.
போஜன பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தில் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ம் அடுத்த வசனம் வாசிமணி.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
இப்போ இதுல தெளிவா சொல்லப்பட்டிருக்குது, இந்த அவருடைய சரீரமான அந்த அப்பத்தை நம்ம புசிக்கும் பொழுது அவருடைய ரத்தமான அந்த பானத்தை நம்ம பானம் பண்ணும்போது தான் யாரை நினைவு கூர்றோம்?
ஏசப்பாவை நினைவு கூறு.
அவர் வருமளவும். எப்படி? அவருடைய இரண்டாம் வருகை, அந்த இரண்டாம் வருகையை குறித்து நாம நினைவு கூறணும். அவருடைய மரணத்தை நாம நினைவு கூறணும். அதுக்காக தான் நம்ம இந்த பரிசுத்த பந்தியை நாம எடுக்கிறோம். சரியா மணி? இப்போ சாதாரணமா நம்மளுடைய பாவத்திற்காக வந்து என்ன சொல்றது, ஒரு கடவுளே மனுஷனா வந்து எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்த முடியுமோ அவ்வளவுலாம் தாழ்த்தி சிலுவையில நமக்காக எவ்வளவெல்லாம் அவர் அடிக்கப்பட்டாரு, எவ்வளவெல்லாம் ரத்தம் சிந்தப்பட்டார் என்பதை இந்த இடத்துல நாம நினைவு கூறணும் அப்படின்றதுக்காக தான் நாம அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நம்ம பானம் பண்றோம்.
கண்டிப்பாண்ணா,
இயேசு கிறிஸ்து எப்படியெல்லாம் அவர் வந்து நொறுக்கப்பட்டார், எவ்வளவெல்லாம் தன்னைத்தானே தாழ்த்தினார். ஒரு தெய்வமா இருந்துட்டு அவர் எப்படி வந்து மனுஷனா நம்மளுடைய பாவத்துக்காக, அதாவது உன்னுடைய பாவத்துக்காகவும் என்னுடைய பாவத்துக்காகவும் எப்படிலாம் அவர் நொறுக்கப்பட்டார், ரத்தம் சிந்தப்பட்டார் அப்படின்றத இந்த நேரத்தில் நாம நினைவு கூறணும்.
கண்டிப்பாண்ணா.
அதுக்காக தான் இந்த பரிசுத்த பந்தி இது எடுக்கிறோம். சரி மணி, அடுத்த வசனம்.
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் உள்ளவனாயிருப்பான்.
இந்த விஷயத்தை, அதாவது இயேசு கிறிஸ்து நமக்காக தான் மரிச்சாரு, நம்மளுடைய பாவத்திற்காக தான் சிலுவையில அறையப்பட்டாரு அப்படின்றத அவன் நினைவு கூறாம இதெல்லாம் வந்து அவன் நினைக்காம, ஏன் உன்ன மாதிரி இப்போ கடமைக்கு போனேன், இன்னைக்கு ராபோஜனமா பாஸ்டர் எடுக்க சொன்னாரு, அதனால சரி ஏன் என்னோட கடமை நான் செய்யணும் அப்படின்றதுக்காக கடமைக்காக செய்யக்கூடாது அப்படின்றதான் இதை வந்து அபாத்திரமா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா நீங்க சொல்லும் போதுதான் நான் உணர்வு அடைகிறேன். இந்த வசனத்தை எங்க சபையில இருக்கிற போதகர் எடுத்து படிங்கன்னு சொல்லுவாரு. உடனே வந்து சபையில இருக்கிற மூப்பர்கள் எடுத்து இந்த வசனத்தை வாசிப்பாங்க. இந்த வசனத்தை நான் கேட்பேன். ஆனா இந்த வசனத்தை உங்களை மாரி தெளிவா இந்த மாரி விளக்கி இருந்தாங்கன்னா நான் ஒரு பயபக்தியோட போய் இந்த ராபோஜனத்தை, இந்த கர்த்தருடைய பந்தியை நான் போய் அனுசரித்து நான் பரிசுத்தமா போய் கர்த்தருடைய பந்தியில போய் பங்கு பெற்றிருப்பேன். ஆனா எங்களை சபையில இருக்கிற போதகர் சரியான விளக்கத்தை தரலனா, இந்த வசனத்தை சரியாவே அவர் விளக்கி சொல்லலனா.
ஆமா மணி, இன்னைக்கு நிறைய சபைகள்ல பார்த்தா இந்த மாதிரி நடக்குது. அதாவது இந்த ராபோஜனம் பரிசுத்த பந்தின்றது எதுக்காக அப்படின்றத வந்து முதல்ல சொல்ல மாட்றாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய கான்செப்ட் என்ன, ராபோஜனன்றது வருவாங்க மாசத்துல முதல் நாளா ராபோஜனம் எடுக்கிறது. அப்போ அந்த ராபோஜனம் எடுக்கிறது மட்டும் தான் சொல்றாங்களே தவிர அது எதுக்காக எடுக்கிறோம், அந்த ராபோஜனம் எடுக்கும்போது நாம எப்படிலாம் இருக்கணும், நம்மளை எந்த அளவுக்குலாம் நம்ம பரிசுத்தமா வச்சிருக்கணும் அப்படின்றத பத்தி நிறைய சபைகள்லாம் சொல்றது இல்லை.
கண்டிப்பா நான் உணர்வு அடைகிறேன்னா எங்க சபையிலேயே வந்து இதுக்கான சரியான விளக்கத்தை எங்க போதகர் தரதில்லை.
சரி மணி, இப்போ அடுத்த வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவான்.
தன்னைத்தானே சோதித்தறியுதுன்னா என்னன்னு தெரியுமா மணி?
தெரியல.
நம்ம நாமளே தாழ்த்தி ஆண்டவருக்கு அடுத்து, ஆண்டவரே நான் இந்த மாசத்துல எவ்வளவோ நான் எனக்கு தெரிஞ்சோ தெரியாம எவ்வளவு பாவத்தை நான் செஞ்சிருக்கிறேன், அதை எல்லாத்தையும் ஒரு விஷயம் நீங்க மன்னிங்கப்பா அப்படின்னு நம்மளை நாமளே தாழ்த்தி நம்மளை சோதி தெரிஞ்சு நம்ம பாவங்கள்லாம் என்னன்னு நம்ம அறிக்கையிட்டு அந்த பாவத்தெல்லாம் இனிமேல் நான் விட்டுறேன்பா அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த லாபம் எழுதுவோம். இப்படி தங்களை தாங்களே நிதானி தெரியாமல அவங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்யாமலே அந்த போஜனத்தை எடுக்கிறவன் வந்து எப்படிப்பட்டனா அவன் வந்து ஆக்கினைக்குள்ளாவான் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு. அதாவது அவனுக்கு எதிராக நியாய தீர்ப்பு வரும் அப்படின்னு ஆண்டவர் நம்ம எச்சரிக்கிறார். இந்த பாவத்தை குறித்து புதிய ஏற்பாட்டுல கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ல இருந்து 21 இருக்கு. அத நீ இப்ப வாசி.
சரி, நான் படிக்கிறேன். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன. அவை யாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்போது உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம்.
அப்போ இந்த பாவங்கள்லாம் வந்து வெளியரங்கமா இருக்கிறது. முதல்ல இந்த பாவத்தெல்லாம் நம்ம அறிக்கணும். நம்ம முதலாவது இந்த ராபோஜனம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் அறிக்கையிடணும். அதுதான் வந்து இந்த இடத்துல நம்மை நாமே நிதானித்தறிந்தால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
உமக்கெதிராய் பல கோடி பாவம் செய்தேன், உம் அளவில்லா அன்பை நான் அசட்டை செய்தேன். உமக்கெதிராய் பல கோடி பாவம் செய்தேன், உம் அளவில்லா அன்பை நான் அசட்டை செய்தேன். ஆனாலும் நீர் என்னை அன்பு செய்தீர், என் பாவத்துக்காய் நீர் பலியாகினீர். பாசம் நீரே, என் நேசம் நீரே, சொந்தம் நீரே, என் பந்தம் நீரே.
ஆனா நீங்க சொல்லும் போதுதானா திருவிருந்து குறித்து இவ்வளவு விஷயம் கடவுள் சொல்லியிருக்கிறாருன்றதை நான் உணர்றேண்ணா. எங்க சபையில இருக்கிற போதகர் இதை குறித்து தெளிவான விளக்கத்தையே கொடுக்க மாட்டாருண்ணா. இந்த வசனத்தை படிக்கிறாரு, அதுக்கு விளக்கம் இல்லாதனால தானே நான் வந்து ஏதோ கடமைக்காக போய் தானே எடுத்துட்டு இருந்தேன். நான் 8 வருஷம் இப்படிதானே எடுத்துட்டு இருந்தேன். ஆனா இப்பதானே தெரியுது அந்த பாவமான காரியங்களை குறித்து நீங்க வேதத்துல படிச்சீங்க. சண்டைகள், பிரிவினைகள், கோபங்கள், விக்கிரக ஆராதனைகள். இதுல பாருங்க, இந்த சண்டை இல்லாம நம்ம வாழ்க்கையில இல்லைனா, கோபம் இல்லாம இல்லைனா, பிரிவினை இல்லாம இல்லைனா, வைராகியம் இல்லாம இல்லைனா.
கண்டிப்பா.
ஆனா இதெல்லாம் நான் பண்ணிட்டு போயிட்டு அந்த திருவிருந்து போய் நான் 8 வருஷமா எடுத்துருக்கிறேன்னா எனக்கு தெரியாது போச்சுன்னா. இனிமேட்டு நான் மனம் திரும்பி கர்த்தர் சமூகத்துல என் பாவத்தை அறிக்கையிட்டு இந்த திருவிருந்த நான் பயபக்தியோடு எடுக்கிறேன்னா.
கண்டிப்பா. அதாவது இவ்வளவு நாளா வந்து உனக்கு இந்த திருவிருந்தோட முழுமையான விளக்கம் தெரியாதால் தான் நீ வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு இருந்த. ஆனா இப்ப நான் அந்த திருவிருந்துக்குண்டான ஒரு முழுமையான விளக்கத்தை நான் உனக்கு சொல்லியிருக்கேன். திருவிருந்து எதுக்காக எடுக்கணும், அதை எடுக்கும்போது நாம எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத உனக்கு நான் சொல்லியிருக்கேன்.
அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களை நீங்களே சோதித்தறிந்து நிதானித்து பாருங்கள். என்னை போல நீங்களும் திருவிருந்து போய் அதை குறித்து ஒரு பயபக்தி இல்லாம, அதாவது எவ்வளோ பாவத்தை நம்ம செஞ்சுட்டு போயிட்டு டக்குன்னு வந்து பாஸ்டர் வந்து திருவிருந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவருடைய சரீரத்தையும் அந்த திராட்சை ரசத்தையும் நம்ம பானம் பண்ணிட்டு வந்துட்டுனாக்கா நம்ம குற்றம் உள்ளவனா இருப்பணும்னு ஆண்டவரே சொல்றதை பார்க்கிறோம்.
இல்ல தங்கச்சியோ இல்ல அண்ணனோ இல்ல தம்பியோ யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட நீங்க பேசாம இருந்தா கூட நீங்க முதல்ல என்ன பண்ணணுமா, அவங்க கிட்ட போய் ஒப்புரவாகணும். ஒப்புரவாகிட்டு தான் அதுக்கப்புறமா இந்த திருவிருந்தை எடுக்கணும். இல்ல உங்களுக்கே தெரியுது, நான் அவங்களால என்னால அவங்க கூட என்னால ஒப்புரவாக முடியல, எனக்கு என் இருதயம் கடினமாவே இருக்கு, என்னால பேச முடியல, சமாதானமா ஆக முடியலன்னா பரவாயில்ல, அந்த வாரம் திருவிருந்து எடுக்காதீங்க. நீங்க அபாத்திரமா திருவிருந்து எடுத்து நீங்க குற்றமுள்ளவனா இருக்கிறதுக்கு அந்த வாரம் திருவிருந்து எடுக்காமலே இருந்து நீங்க அடுத்த வாரம், அதாவது அடுத்த மாதம் கூட அந்த திருவிருந்து எடுத்துங்க. இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக. இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.